பாபா ஓர் கருணாலயம் பாதம் தான் கமலாலயம் பாபா ஓர் கருணாலயம் பாதம் தான் கமலாலயம் சாயத்தோ உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் எல்லாம் வல்ல சாயப்பாவின் அருளால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய சாயப்பாவின் அருள் கிடைக்கட்டும் நம் மனதிற்கு இதமான சாயப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா அன்பு குழந்தையே உன்னை சுற்றி உள்ளவர்கள் கூறும் தேவையான கருத்துக்களை மட்டும் வாங்கிக் கொள்ள வேண்டும் அவர்கள் கூறுகிறார்கள் என்று யோசிக்காமல் எதையும் செய்யாதே உனக்கு எது சரி என்று படுகிறதோ அதை என்னிடம் கூறிவிட்டு செய் அந்த விஷயத்தை நான் உனக்காக வெற்றிகரமாக செய்து முடிக்கிறேன் கடினமான இரும்பில் உள்ள சிறு துருவை கவனிக்காமல் விட்டுவிட்டால் அது அந்த இரும்பையே அரித்து தின்றுவிடும் அது போலவே ஒருவனிடம் தோன்றும் தீய எண்ணங்களை தடுக்காமல் வளர்த்து கொண்டால் அது அவனுடைய அழிவை நோக்கி நாளுக்கு நாள் அவனை நடத்தி செல்லும் எனவேதான் நான் அடிக்கடி கூறுகிறேன் முடிந்தவரை நல்லதே நினை எல்லோருக்கும் நல்லதே செய் நல்லவற்றை செய்வதினால் ஏற்படும் சில தடங்கள் தோல்விகளுக்காக நீ மனம் தடுமாறி தவறான பாதை செல்லலாம் என அது இதைவிட பேரிழப்பை தந்துவிடும் செல்லும் பாதைகள் கடினமாக இருக்கிறது என்று உணர்கிறாயா என் துணை உனக்கு உனக்கு இருக்கிறது ஒரு ஆபத்து என்றால் நானே வருவேன் உனக்கு கேடு விளைவிக்க யாரையும் விடமாட்டேன் நானே உன்னை அவர்களிடம் இருந்து பாதுகாப்பேன் கவலைப்படாதே இன்று நீ படும் கஷ்டம் நாளை நீ அனுபவிக்க போக வாழ்க்கைக்கு ஒரு அச்சாரம் உன் கர்ம வினைகள் நகர்ந்து கொண்டு இருக்கிறது இன்று நீ நீ பயணிக்கும் பாதையை கடினமாக உணர்கிறாய் என்றால் உனக்கான வெகுமதியை எந்த உயரத்தில் உனக்கு என்று யோசித்து பார் அந்த வெகுமதி உன் கையில் கிடைத்தால் உன்னை விட அதிர்ஷ்டசாலி இந்த உலகில் யாருமே இல்லை எந்த ஒரு வெற்றியும் செல்வமும் எளிதில் கிடைத்துவிட்டால் அதன் மதிப்பு தெரிய வெற்றியை அடைய நீ சிந்தும் ஒவ்வொரு துளி வியர்வையும் அதை நீ படும் நாளை அந்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்ள உதவும் நீ எதிர்பார்ப்பதை விட பத்து மடங்காய் அதிர்ஷ்டத்தை உனக்கு தருகிறேன் என் நல்லாசியுடன் நீ சீரும் சிறப்புமாய் வாழ்வாய் குழந்தை அடம்பிடிக்கிறது என்று அந்த தாய் குழந்தையை கீழே விட்டு செல்ல மாட்டாள் அதை போலத்தான் நானும் உன்னை விட்டு விட மாட்டேன் நீ என்பதும் நான் உன் சாயப்பா என்பதும் வேறல்ல இருவரும் ஒன்றே உன்னை இதுவரை பல பேர் ஏமாற்றி இருந்தாலும் அயர்ந்து போகாதே எத்தனை இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போகாதே நீ சந்திக்கும் தோல்விகள் இழப்புகள் ஏமாற்றங்களை போல இரண்டு மடங்கான வெகுமதியை நீ அடைவாய் வாழ்க்கையில் நீ கஷ்டப்படுவதை போலத்தான் உலகில் இருக்கிற அனைவரும் ஏதோ ஒரு நாள் கஷ்டப்பட்டு இருப்பார்கள் என்பதை உணர்ந்து கொள் குழந்தை முதல் வயதான முதியவர் வரை அவரவர் வாழ்க்கைக்கு ஏற்ப கஷ்டங்களை அனுபவிக்கிறார்கள் ஏழைக்கு ஒரு கஷ்டம் கோடீஸ்வரனுக்கு ஒரு கஷ்டம் ஆணுக்கு ஒரு கஷ்டம் பெண்ணுக்கு ஒரு கஷ்டம் நல்லவனுக்கு ஒரு கஷ்டம் கெட்டவனுக்கு ஒரு கஷ்டம் அதனால் இந்த உலகில் நீ மட்டும்தான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்ற எண்ணத்தை தூக்கி ஏறி துன்பப்படாத மனிதனே கிடையாது அவரவர் கர்ம படி அதை அனைவரும் அனுபவித்தே ஆக வேண்டும் தவறு இழைத்தவர்கள் எவராயினும் தண்டனை உண்டு என்பதை தெளிவாக தெரிந்து கொள் அதனால் அறநெறியில் வாழுதல் புறம் பேசாமல் இருத்தல் இதை நீ கடைபிடித்தால் உன் பாதை சுகமான பயணமாக அமையும் நீ உன் சாயப்பாவை அழைக்கும் தருவாயில் உன் சத்தம் உன் மனதிற்குள் இருந்து ஆரம்பிக்கும் உன் நிற்பேன் ஏனென்றால் என் இதயத்தில் உன்னை சுமக்கிறேன் உன் வாழ்க்கையில் அடுத்தவர்களால் ஒருபோதும் நன்மை இல்லை என்பதை உணர்த்தவே அவர்களின் சுயரூபத்தை உனக்கு வெளிப்படுத்தினேன் ஆனால் நீ வெகுளியாக இருந்து உனது அன்பு குணத்தை அப்பாவித்தனத்தை அவர்கள் பயன்படுத்திக் கொண்டார்கள் பொருளையும் நம்பிக்கையையும் நீ எழந்து விட்டாய் அவமானமும் பட்டாய் சரி விடு அந்த கெட்ட காலங்களை நினைத்துப் பார்க்க வேண்டாம் அவையெல்லாம் பஞ்சன்னத்தில் உனக்காக வைக்கப்பட்ட பெரிய முட்களைப் போல குத்தி கொண்டிருந்தவை காலங்கள் மாறிவிட்டன குழந்தையே இனி வருவதெல்லாம் வசந்த காலங்கள் இந்த உலகில் என்னை விட உண்மையான உறவுகள் யாரும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே பொய்யான உறவுகளை உன்னிடம் இருந்து விலக்கி வைத்தேன் நீ ஆனந்தமாக வேண்டும் என்பதற்காக செய்தேன் உனக்கு நிச்சயம் வெகுமதிகளை அள்ளி தருவேன் இமை பொழுதும் உன்னை விட்டு விலக மாட்டேன் இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும் நீ இழந்த அனைத்தும் உன் நலனுக்காகவே நடந்தது என்பதை உணர்ந்து கொள் என் ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு துணை நிற்கும் நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம் நிம்மதி செல்வம் மற்றும் உறவுகளும் உன்னை தேடி வரும் இனிமேல் நினைப்பதெல்லாம் நடக்கும் உனது கிரகத்தில் நான் வாசம் செய்யும் போது கலங்காதே நான் இருக்கிறேன் இருந்து உன்னை உன்னை போகிறேன் போகிறேன் உயர்த்தி துயரங்கள் விரைவில் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது தேவையில்லாமல் கண்களை கலங்க வைக்காதே மகிழ்ச்சியாக இரு நான் இருக்கும் போது எதற்காகவும் கலங்காதே என்னை மீறி எதுவும் போவதில்லை உன்னை நான் தேர்ந்தெடுத்து நான் வசிக்கும் இடத்திற்கு வரவழைத்தேன் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கலங்காதே என் வாக்கு என்றும் பொய்யாகாது எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன் நம்பிக்கையோடு இரு தொட்டது எல்லாம் துவங்கும் நான் உன்னை கைப்பிடித்து நடத்திக் கொண்டிருக்கிறேன் வருத்தப்படாதே அனைவரும் வண்ணம் நீ உயரக்கூடிய கால நேரம் உனது கர்ம பலன்கள் விலக போகிறது வாழ்க்கையில் பெயர் புகழ் பெற்று உயரப் போகிறாய் நீ சகல சௌபாக்கியங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நற்பெயருடன் வாழ்வாய் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை